மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையிலே கர்த்தர் இன்றைக்கு நமக்கு நல்ல ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். என்ன அந்த வார்த்தை? ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே பதினான்காவது வசனத்தை நீங்கள் படித்து பார்ப்பேனால், சியோனோ கர்த்தர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி புலம்புகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்கள் அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கலாம். என்னை மறந்துட்டாங்க, என்னை நினைக்கவே இல்லை, என்னை ஒரு பொருட்டா கூட நினைக்கவே இல்லை, எல்லா காரியங்களும் நடந்துச்சு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னை ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பை போல கசக்கி போட்டுட்டாங்கன்னு சொல்லி அநேகரால மறக்கப்பட்டு, அநேகரால நிந்திக்கப்பட்டு, அநேகரால வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க அம்மா உன்னை மறந்தாலும், உங்க அப்பா உன்னை மறந்தாலும், உன் உடன் பிறப்புகள் உன்னை மறந்தாலும், நீ நேசித்த உறவுகள் உன்னை மறந்தாலும், நகமும் சதையுமாக இருந்த நண்பர்கள் உன்னை மறந்தாலும், நீ உயிருக்குயிராய் நேசித்தவர்கள் உன்னை மறந்தாலும், நான் உன்னை மறப்பதில்லை. நீ ஏன் யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? ஐயோ, கர்த்தர் என்னை மறந்து விட்டாரே, கர்த்தர் எனக்கு தூரமாக போய்விட்டாரே, கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட தீமைகள் எல்லாம் செய்து விட்டாளே, என்னை ஆமீன் மாறாள் என்று கூப்பிடுங்கள், நான் என்னுடைய பெயர் மாறாள் தான், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கசப்பாக மாறிவிட்டது என்று சொல்லி நீங்களும் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே, யார் உன்னை மறந்தா என்ன? யார் உன்னை நினைக்க நினைக்காவிட்டால் என்ன? யார் உன்னை விட்டு தூரமாய் போனால் என்ன? எந்த காரியங்கள் உன் கை கூடி வந்த காரியங்கள் எல்லாம் கையை விட்டு விலகி போயிருந்தால் என்ன? பயப்படாதே, நான் உன்னை மறப்பதில்லை. உங்க அம்மா பெற்றெடுத்த தாய் எப்படி ஒரு பிள்ளையை மறக்க முடியும்? ஆனா சில சூழ்நிலைகள் வரும்பொழுது அவர்களும் மறந்து போய்விடுகிறார்கள். அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பாலகனுக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆண்டவர் நிச்சயமாக சொல்லியிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையை கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். சகோதரனே, சகோதரியை கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நீங்கள் விசுவாசியுங்கள். ஆண்டவரே, நான் எல்லாரும் மறக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறேன். சில பிரச்சனைகளும் சில சூழ்நிலைகளும் உங்களை அந்த வார்த்தையை சொல்ல வச்சிருக்கலாம்.
சில அவமானங்களும் சில நிந்தைகளும் உங்களை இந்த வார்த்தையை சொல்ல வச்சிருக்கலாம். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் புரட்டி போடும் பொழுது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடும் பொழுது தானாக போனவர்கள் திரும்ப வருவார்கள். உயிருக்கு உயிரா நேசிப்பாங்க பாருங்க. நீங்க இல்லைன்னா நான் இல்லைம்பாங்க. ஆமா, நீங்க நீங்க செத்துறதுக்கு சாகுறதுக்கு முன்னாடி நான் செத்துருவேன்பாங்க. ஐயோ, அவங்களுடைய அன்பை பார்த்தீங்கன்னா அப்படிதான் பரவசமா நம்மளை படுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா ஒரே நிமிஷத்துல நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு நம்மளை விட பெஸ்டா இருக்கிறவங்ககிட்ட போயிடுவாங்க. இதுதான் மனுஷரிடத்துல இருக்கக்கூடிய காரியம். இதுதான் மனிதனுடைய இயல்பான சுபாவம். ஆனால் தேவனுடைய இயல்பான சுபாவம் அப்படி அல்ல. நம்ம என்ன தப்பு பண்ணாலும், நம்ம ஆண்டவருக்கு எவ்வளவு விரோதமான காரியங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம், ஆனா கர்த்தர் நம்மளை மறக்கலையே, நம்ம கூட இருக்கிறாரே, நம்ம அருகில இருக்கிறாரே. மனுஷங்க நம்ம தப்ப சுத்தி சொல்லி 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 காட்டி குத்தி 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 காட்டி நம்மளை வெறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மட்டும் கிடையாது, அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லா இடத்துலையும் நம்ம பேரை டேமேஜ் பண்ணுவாங்க, நம்ம நேமை டேமேஜ் பண்ணுவாங்க, நம்ம பேரை அழிப்பாங்க, நம்ம பேரை ரொம்ப கொச்சைப்படுத்துவாங்க, நம்ம வாழ்க்கையை ரொம்ப கொச்சைப்படுத்துவாங்க. ரொம்ப அவமானம், நம்மளால தாங்க முடியாத சில வேதனைகள் எல்லாம் அப்படி வரத்தான் செய்யும். ஆனால் அதற்கு நடுவிலே ஒன்றை மறந்து விடாதீர்கள். மனிதனைப் போல அல்ல நான் ஆராதிக்கிற தேவன், மனிதனைப் போல அல்ல நான் தேடிக்கொண்டிருக்கிற ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் யார் மறந்தாலும் யார் மறக்கவில்லை என்றாலும் அவர் என் நினைவாக இருக்கிறார். அவர் ஒரு நாளும் என்னை மறப்பதே இல்லை. பெற்றெடுத்த தாய், பத்து மாதம் சுமந்த தாய் கூட மறந்து விடுவாளாம். இன்னைக்கு நிறைய வீட்டுல அப்படிதான் நடக்குது பாருங்க. தாய் மறந்து பிள்ளைங்களை விற்று போடுறாங்க. தாய் மறந்து விபச்சாரத்துக்குள்ள தள்ளி விட்டுறாங்க. தாய் மறந்து பிள்ளைங்களை பிச்சை எடுக்க விட்டுறாங்க. எப்படி அந்த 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 இருதயம் வந்துச்சு? மறப்பாள், அவர்கள் மறப்பார்கள். இன்றைக்கு பிள்ளைங்க பாருங்க, தகப்பனை தாயை மறந்து ஆஹ் முதியோர் இல்லத்துல கொண்டு விட்டுறாங்க. எப்படிங்க வந்துச்சு அந்த இருதயம்? உன்னை பத்து மாசம் சுமந்த உன் தாயையும் தகப்பனையும் மறப்பதற்கு உனக்கு எப்படி அந்த இருதயம் வந்தது? இங்கதான் இருக்குது இந்த வேத வசனம் நிறைவேறுகிறது. எங்க அம்மா மறக்கவே மாட்டாங்க பாஸ்டர், எங்க அப்பா செத்தா கூட மறக்க மாட்டா பாஸ்டர் அப்படின்னு நினைச்சீங்களா? பாத்தீங்களா இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்க பாத்தீங்களா? ஆனா கைவிடாத ஒருவர் இருக்கிறார். உங்கள் நினைவாகவே இருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து. நமக்கு பணத்தை பார்த்தா நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்மகிட்ட ஏதாவது ஒரு காரியம் நடக்குன்னா நம்மளை பார்த்து வருவாங்க, யாரு இல்லைன்னா நம்ம கிட்ட ஒட்டிக்குவாங்க, நம்மள மேல உயிரா இருப்பாங்க, நம்மளை என்னெல்லாமோ பேசுவாங்க, அங்க போட்டோ எடுத்து வைப்பாங்க, இங்க போட்டோ எடுத்து வைப்பாங்க, அப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, எல்லாத்துக்கிட்டையும் நம்மை பத்தி நல்ல காரியத்தை பேசுவாங்க. ஆனா அவங்க ஒரு நிமிஷத்துல நம்ம தூக்கி தூர எறிஞ்சிட்டு போயிருவாங்க.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. தேவன் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். யார் உங்க பக்கத்துல இருந்தாலும் இல்லைனாலும் அவர் உங்க கூட இருக்கிறார். உங்க உங்க இருதயத்தை பாதிக்கிற மாதிரி பாசத்தை காட்டி மோசம் பண்ணிட்டாங்களா? உங்க இருதயத்தை பாதிக்கிற மாதிரி வேதனைப்படுத்தி இன்னைக்கு உங்களை விட்டு தூரமா போயிட்டாங்களா? கவலைப்படாதீங்க. அவங்க திரும்ப கர்த்தர் உங்களை அவரிடத்துல கொண்டு வருவார். உங்களிடத்துல கர்த்தர் கொண்டு வருவார். அவர்கள் வருகிறார்களோ வரலையோ அது என்னால உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று எனக்கு உத்தரவாதம் சொல்ல முடியும், அவர்களை காட்டிலும் உங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார். தைரியம் அன்னைக்கு சொல்லுங்க, யார் என்ன மறந்தா என்ன, மறக்கலாம் என்ன, கர்த்தர் என் நினைவாக இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாள் முழுவதும் சந்தோஷமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.